மாவட்டத்தில் 30/11, 1/12 ஆகிய 2 நாட்களில் பெய்த கனமழையினுடைய அளவு கிட்டத்தட்ட 55% மாவட்டத்தில் பொழிந்தது. அதில் Viluppuram நகரத்தில் மட்டும் 63.5% Viluppuram நகரத்தில் மட்டும் மழை பொழிந்திருக்கிறது. மற்ற பகுதிகளெல்லாம் 50%, 53 நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. 2 நாளாக அந்த அளவிற்கு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு Viluppuram மாவட்டத்தில் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய புயல் வெள்ளம் வந்து இப்பொழுது இங்கே இந்த 2 நாட்களாக Viluppuram மாவட்டத்தை தாக்கி இருக்கிறது. இந்த Viluppuram மாவட்டத்தில் இவ்வளவு தாக்கியதன் விளைவாக 2 நாட்களாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு முதலிலேயே அறிவுறுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பலவற்றை எடுக்க வேண்டும் என்று அரசு துறை அதிகாரிகளுக்கும் அவர் ஆணையிட்டிருந்தார். அந்த அடிப்படையில்தான் இங்கே நம்முடைய அரசு துறை அதிகாரிகளாக இங்கே நீர்வளத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களும், அதே போல் நம்முடைய ஆணையர், போக்குவரத்து ஆணையர் அவர்களும், ஊரக உள்ளாட்சித்துறை செயலாளர் அவர்களும், அதே போல் IAS செயலாளர் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், ஆண் விஜயன் போன்றவர்கள் எல்லாம் கூட இங்கே அனுப்பப்பட்டு அவர்களும் இங்கே பணிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பல அவங்களாம் முதல்ல அனுப்பிச்சு இங்கே எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள். அதே போல் இங்கே அமைச்சர் பெருமக்களாக இருக்கிற நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களும், மின்துறை அமைச்சர் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களும் தமிழக முதலமைச்சர் அனுப்பி வைத்து இங்கேயே தங்கி இந்த பணிகளை மேற்பார்வையிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வந்து பார்வையிட்டாலும் நேற்றைக்கு முதல் நாள் துணை முதலமைச்சர் அவர்களே இங்கே நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை புரிந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அந்த பகுதி மக்களை எல்லாம் சந்தித்து, அவர் கோட்டக்குப்பம் போனார், மரக்காணம் போனார், அதே மாதிரி Viluppuram வந்தார், அதே மாதிரி பல்வேறு பகுதிகளுக்கு அவர் சென்று சுற்றி பார்வையிட்டு அந்தந்த பகுதிகளில் இருக்கிற மக்களை எல்லாம் சந்தித்து என்ன குறைகள் என்று கேட்டறிந்தார். நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அவர் வந்து காலையில் 8 மணிக்கு இங்கே வந்தவர், கிட்டத்தட்ட இரவு 8 மணி வரையில் 12 மணி நேரம் அவர் கரெக்டாக இங்கே அவ்வளவு நேரம் அவர் சுற்றி சுற்றி ஒரு நிமிடம் கூட, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஓய்வு எடுத்தார் தவிர மற்ற நேரங்களிலெல்லாம் ஓய்வின்றி உழைத்த ஒரு முதலமைச்சர் எல்லா பகுதிகளையும் சுற்றி பார்த்தார். அவர் ஆரம்பத்திலே மரக்காணம் பகுதியிலே சுற்றி பார்த்துவிட்டு, பிறகு விக்கிரவாண்டி பகுதியை சுற்றி பார்த்துவிட்டு, அதற்கு பிறகு Viluppuram நகரத்திலையும் பார்த்துவிட்டு, அரகண்டநல்லூர், உங்களுக்கு தெரியும், அரகண்டநல்லூரில் தான் இப்போ பெரும் பாதிப்பு. அந்த பெண்ணையாற்றினுடைய தண்ணி பூரா அந்த அரகண்டநல்லூர் ஊருக்குள்ளேயே புகுந்து அந்த பகுதியிலே நேற்று முதல் அரகண்டநல்லூர்லேருந்து 5-6 கிலோமீட்டருக்கு நீண்ட தண்ணி புகுந்து அதன் மூலமாக அரகண்டநல்லூரில் யாரும் நடந்து கூட செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அங்கே தான் படகுகளின் மூலமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் படகுகளை அனுப்பி வைத்து அந்த படகுகளின் மூலமாக அங்கே அரகண்டநல்லூரில் இருந்தவங்களாம் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டதையும் நீங்கள் அறிவீர்கள். அதையும் நேற்றைக்கு 2 நாளாக செஞ்சுட்டு தான் இருந்தோம். அந்த அரகண்டநல்லூர் பகுதியை இன்றைக்கு கூட நானும் அன்னைக்கு நேற்று முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து அந்த அரகண்டநல்லூர் பகுதி வெள்ளப்பகுதிக்கு அந்த ஊரில் அடித்து கொண்டிருந்த பகுதிக்கெல்லாம் சென்று இங்கே இருக்கிற ஆணையர்களுக்கெல்லாம் அவர் ஆணையிட்டார். எல்லோரும் சேர்ந்து இந்த நீரை வெளியேற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னதின் அடிப்படையில் நேற்று அவர் மாலை 5-4 மணி அளவிலே அங்கே சென்று சொன்னதற்கு பிறகு அதெல்லாம் வேகமாக அந்த பணிகளெல்லாம் முடுக்கிவிடப்பட்டு, முதல்ல நடந்துக்கிட்டு இருந்தது, அதை வேகமாக முடுக்கிவிடப்பட்டு இன்று அந்த தண்ணீரெல்லாம் நிறைய வடிந்திருக்கிறது. இன்று இங்கே நான் கூட மதியம் அங்கே சென்று வந்தேன். அங்கே போக்குவரத்து கார்களெல்லாம் செல்கிற சூழ்நிலை மதியம் வந்தது. அந்த தண்ணீர் வெள்ளத்தினால் அந்த சாலைகளெல்லாம் கூட பழுதுபட்டு விட்டன. அவைகளெல்லாம் கூட பழுதுபட்டு விட்ட அந்த சூழ்நிலையில் அந்த பழுதுபட்ட அந்த சாலைகளையும் சீர் செய்யும் பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடைபெற்றதன் விளைவாக இன்று மாலையிலிருந்து பேருந்துகளும் அங்கே இயக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அங்கேயும் இன்னும் IAS அதிகாரிகள் இருவர் இருந்து உணவு வழங்குகின்ற அந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த குறிப்பாக இந்த இருக்கிறது. அதே போல் விக்கிரவாண்டி பகுதியிலேயும் இந்த பணிகளெல்லாம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி தான் விக்கிரவாண்டியிலேயும் இந்த பணிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அங்கே விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதே போல் நம்முடைய விக்கிரவாண்டியை சார்ந்த நம்முடைய மாவட்ட ஊராட்சி தலைவர், அதே போல் குறிப்பாக நம்முடைய சிவசங்கர் அவர்களும் அந்த பகுதியில் தான் முழுமையாக சுற்றி வந்தார். இப்பொழுது மறுபடியும் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு ஆணையிட்டு அங்கே போய் பார்க்குமாறு சொல்லி அவர் அங்கே தங்கியிருந்து பார்ப்பதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த போன்ற பகுதிகளில் எல்லாம் ஏற்படுகின்ற இழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து மீட்டிருக்காங்க நம்ம முகாம்களில் வந்து அவர்களுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை?
நம்ம 67 நிவாரண முகாம்கள் இந்த 2 நாட்களில் அங்கே உருவாக்கப்பட்டு அதில் 4906 பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டார்கள். இது அந்த மீனவ பகுதிகளில் பெரும்பாலும் அங்கே இருந்தது. நீங்கள் இந்த நடவடிக்கையெல்லாம் முன்னெச்சரிக்கை எடுத்ததுனால தான் இங்கே கடலோர பகுதிகளில் அதிக எந்த விதமான அதிகமான சேதங்கள் ஏற்படவில்லை. அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அளவிற்கு Viluppuram உள்பகுதியில் ஏற்பட்டு இருக்கிற அளவிற்கு அங்கே ஏற்படவில்லை. அந்த ஏற்பட்டதற்காக அந்த முகாம்களையும் நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு 16,616 உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது அரசின் சார்பாக வழங்கப்பட்டது மட்டும். நாங்கள் சொல்வது அங்கே இருக்கிற உள்ளாட்சி நிர்வாகிகள், கழகத்தோழர்கள் அனைவரும் சேர்ந்து இன்னும் பல அங்கே உதவிகளை எல்லாம் அங்கே இருக்கிற மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பல்வேறு பணிகளை அவர் செய்து கொண்டிருக்கிற அந்த காரணத்தினால்தான் இப்பொழுது ஓரளவிற்கு Viluppuram மாவட்டத்திலே இந்த நிகழ்வுகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறது. மேலும்
மாவட்டம் முழுவதும் சீரான மின் விநியோகம் கொடுத்துட்டாங்க சார்.
எதுங்க
மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதிக்கும் மின் விநியோகம்
மின்சாரம் முழுவதும் வந்துச்சா?
மின் விநியோகத்தை பொறுத்தவரையில் அது மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதுக்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மின்துறை அமைச்சரையே இங்கே அனுப்பி அந்த பணிகளை செய்யுமாறு கட்டளையிட்டார். அவரும் மின்துறை அமைச்சரும் மற்ற மாவட்டங்களிலே இருக்கிற மின்துறை அதிகாரிகளை எல்லாம் இங்கே வரவழைத்து 900க்கு மேற்பட்ட அதிகாரிகளை வரவழைத்து அவர்கள் மூலமாக இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் அவர்களை அனுப்பி வைத்து இந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கு கட்டளையிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பல 70% மேலாக இப்பொழுது அந்த பணிகள் எல்லாம் நிறைவடைந்தது. மின்சார பணிகள் தொய்வடைந்த இடங்கள் உங்களுக்கு தெரியும், மழை வந்தால் மின்சாரம். அதில் மின்சார பணிகள்லாம் இன்னும் என்னென்னா இந்த கம்பங்கள்லாம் இந்த தண்ணியில் சாஞ்சிருக்கிற கம்பங்கள் அங்கே போனால் அது எதனா ஒன்று போனால் அது மட்டும் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. வெகு விரைவிலே அந்த எல்லாம் அந்த மின்சார இதுவும் நிறைவேற்றப்படும் என்றும் மின்சார அமைச்சர் அவர்கள் எல்லா பணிகளையும் இங்கேயே இருந்து இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மழை வெள்ளம் காரணமாக உயிரிழப்பு எவ்வளவு?
இந்த மழையினால் நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் 14 பேர்கள் 14 உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த 14 பேரில் நம்முடைய விக்கிரவாண்டி தாலுக்காவில் 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல்
திருவண்ணாமலை
திருவெண்ணெய்நல்லூர் தாலுக்காவில் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். Viluppuram தாலுக்காவில் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
5.
வானூர் தாலுக்காவில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஆகவே 14 பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நான் காலையிலே கூட ஒருவரை சென்று பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். இந்த 14 உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் தமிழக முதலமைச்சர் இன்று அறிவித்திருக்கிறார். 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். நாளை மறுநாள் அவர்கள் அனைவருக்கும் அந்த நிதி வழங்கப்படும். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வந்தவுடனே அதை பார்த்துவிட்டு அவர்களுக்கும் அந்த நிதி உதவி வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிச்சயம் அது வெகு விரைவில் அதுவும் செயல்படுத்தப்படும். அதே
சாலை சேதமடைந்த ஊருக்கு போக்குவரத்து எப்படி சார்? சாலை சேதமடைந்த ஊருக்கு போக்குவரத்து.
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பெரும்பாலும் எந்த அதிகமாக சாதை எல்லாம் தண்ணி போனது தான், வடிஞ்சு போனதெல்லாம் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. சிமெண்ட் சாலை இருந்த பகுதிகள்லாம் சரியாயிடுச்சு. அதுவும் குறிப்பாக இந்த நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக கட்டுப்பாட்டில் உள்ள 26 சாலைகள் பாதிக்கப்பட்டது. இவற்றில் 17 சாலைகள் உடனடியாக மறுசீரமைக்கப்பட்டு போக்குவரத்து பாதிக்காமல் பயன்பாட்டில் உள்ளது. மீதமுள்ள 9 சாலைகள் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விரைவில் அதையும் முடிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக
விளைநிலங்கள் எவ்வளோ சார் பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம
சார், டேம்ல இருந்து முறையான அறிவிப்பு இல்லாம தண்ணீர் திறந்துட்டாங்க சொல்லியிருக்காரு சார்.
யாருங்க,
முறையான அறிவிப்பு இல்லாம தண்ணி திறந்துட்டாங்க
சாத்தனூர் அணையில
சாத்தனூர் டேம் சார்.
அப்படின்னு குற்றச்சாட்டு சார்.
அதுக்கு இன்றைக்கி நீர்வளத்துறை அமைச்சரே சரியான பதில் சொல்லியிருக்கிறார். அங்கே எதிர்பார்த்ததை விட வெகு விரைவாக அந்த நீங்கள் எப்படின்னு தெரியும் உங்களுக்கெல்லாம், கிருஷ்ணகிரி தருமபுரியிலெல்லாம் போயிருந்த மழை வந்து வேகமாக வந்ததன் விளைவாக சாத்தனூர் டேம் மிக சீக்கிரத்தில் நிரம்பிவிட்டது. விட்டுருந்தா இன்னும் இங்கே அணை உடைஞ்சிருந்தால் அங்கே பகுதியில் இன்னும் நூற்றுக்கணக்கான பேருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். அதனால தான் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். அது ஒரு கிட்டத்தட்ட அதிக நீர் வந்த பிறகு அதை திறந்து விட்டிருக்கிறார்கள். அது திறந்து விட்டதற்கு பிறகு இங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நாம் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம் அந்த பகுதிகளிலெல்லாம். அதனுடைய விளைவாகத்தான் இந்த ஆற்று, இந்த பெண்ணையாற்றினுடைய இதாக எந்த விதமான உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஓரளவுக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் தான் இந்த இங்கே நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒருத்தர் தான் உயிர் நீத்திருக்கிறார்.
5 முறை எச்சரிக்கை விட்டு தான் தரணும்.
ஆமாம், 5 முறை அவர் எச்சரிக்கை கொடுத்து தான் இது திறந்து விடப்பட்டிருக்கிறது.
இப்போ விளைநிலங்கள் எவ்வளோ சார் பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம மாவட்டத்தில்? ஏன்னா அந்த தென்பெண்ணை ஆற்று ஓரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விளைநிலங்கள் வந்து தண்ணீர் ஒன்றும் வடியாமல் இருக்கு.
80,000 80,000 ஹெக்டேர் தண்ணி நிற்கிது சார்.
இப்போ விளைநிலங்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 80,000 ஏக்கர் அதில் பாதிப்பு ஏற்பட்டதாக, ஹெக்டர் 80,000 ஹெக்டேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஹெக்டேர்.
அந்த 80,000 ஹெக்டேர், 80,560 ஹெக்டேர், அது என்னென்ன பயிர்கள் என்னென்னதெல்லாம் எது எது மூழ்கிறதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கணக்கு ஒரு நாளில் வந்துவிடும். அப்படி வந்த பிறகு அவர்களுக்கும் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிவித்திருப்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அதன் மூலமாக அவர்கள் அறிவித்திருக்கின்ற அறிவிப்புகளில் நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பகுதிகளுக்கு அவைகளுக்கு 17,000 வழங்க சொல்லியிருக்கார் நெற்பயிர். அதே போல் நெற்பயிர் மட்டும் இல்லாமல் பல்லாண்டு பயிர்கள், மரங்கள், இந்த மாதிரி சவுக்கு அந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த பகுதிகள் சேதமற்ற பகுதிகளுக்கு 22,500 ரூபா ஹெக்டருக்கு வழங்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மானாவாரி பயிர், அந்த மானாவாரி பயிர்களுக்கு அவர் ஹெக்டேர் ஒன்றுக்கு 8,500 ரூபாய் வழங்குவதற்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பணிகளெல்லாம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எந்தெந்த பகுதிகளிலே பயிர்களெல்லாம் இந்த மாதிரி இழந்திருக்கப்படுகிறது, எந்தெந்த பயிர்கள் இழந்திருக்கின்றன என்ற கணக்கெடுப்பும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நடைபெற்ற அந்த பணிகளுக்கு பிறகு அவைகளுக்கும் முழுமையாக செய்யப்படும். இங்கே நீங்கள் மனித உயிர் இழப்பு பற்றி கேட்டீர்கள். அதே போல் கால்நடை உயிரிழப்பும் இங்கே கொஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு கால்நடைகளுக்காக குறிப்பாக எருது, பசு, மாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த உயிரிழப்புகளுக்காக நிவாரணமாக 37,500 ரூபா வழங்கிட முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த கால்நடைகளை பொறுத்தவரையில் மாடுகள் 37 மாடுகள் உயிரிழந்ததாக இப்பொழுது நமக்கு அது வந்திருக்கிறது. அதே போல் ஆடுகள் மட்டுமின்றி வெள்ளையாடு, செம்மறி ஆடு, ஆடுகள்லாம் அந்த ஆடுகளினுடைய உயிரிழப்பிற்காக ரூபாய் 4000 வழங்குவதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் இந்த கன்றுக்குட்டி இதெல்லாம் அதுபோக ஆடுகளுடைய எண்ணிக்கை 352 ஆடுகள் உயிரிழந்திருக்கின்றன. அந்த 382 மாடு கன்றுக்குட்டி வந்து 80 94 மொத்தம் மாடும் கன்றுக்குட்டியும் சேர்த்து மாடு 37, கன்றுக்குட்டிகள் 57, 94. இதில் ஆடுகள் 352, கோழிகள் 32,300 கோழிகள் உயிரிழந்திருக்கின்றன. அவைகளுக்கும் 100 ரூபாய் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் உண்மையான வகையில் என்று கண்டறியப்பட்டு அவைகளுக்கு இந்த நிதியை வழங்குவதற்கான முழுமையான ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புல அகற்றப்படுமா சார்? வெள்ளத்துக்கு அப்புறமா பல்வேறு பகுதிகளில் தண்ணி தேங்குறது காரணமே நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு தான் இருக்கு.
குறிப்பாக எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கிறது. சில ஏரிகளுடைய கரைகள் உடைந்திருக்கின்றன. நான் கூட காலையில் போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த சென்னங்குணங்கிற ஊரில் அந்த ஏரி உடைந்திருப்பதை நான் பார்த்துட்டு அவர்களுக்கும் அங்கே எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறேன். அந்த ஏரி உடைஞ்சனால அந்த பயிர்கள் தான், விவசாயம் தான் பாதிக்கப்பட்டதே தவிர ஊருக்குள்ளே அது போரல. அது வரல அந்த மாதிரி ஒரு நல்லது தான் நடந்திருக்கு. ஆக இந்த ஏரி நீர்த்தேக்கங்கள் எல்லாம் எல்லாவற்றிலும் பெரும்பாலும் நிறைந்திருக்கின்றன.
இந்த ரோடுலாம் டேமேஜ் பண்ணதை உடனடியாக சீரமைக்கிறதுக்கு ஏதாவது தற்காலிக நடவடிக்கை எடுக்கணும்?
தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதான் சொன்னேனே, சாலைகள்லாம் கண்டிப்பாக அந்த நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக எவ்வளோ செஞ்சுருக்கிறோன்னு சொல்கிறோம், எவ்வளோ செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை முதல்ல நான் சொல்லியிருக்கேன்.
சார், இந்த புதிய பேருந்து நிலையம் திறந்துல திமுக போட்டீங்க சார். தொடர்ந்து தண்ணீர்.
சார், அது இந்த தண்ணீர் எப்போ சார் வெளியே போகும் சார்? புதிய
அது துணை முதலமைச்சரும் வந்து சொல்லியிருக்காரு, நாங்களும் சொல்லியிருக்கிறோம். அந்த பேருந்து நிலையத்தினுடைய கரை இருக்குது பாருங்கள், அதை வந்து சிமெண்ட் கரையாக உயர்த்தி ஒரு அடி 2 அடி உயர்த்திட்டோம்னா அங்கே உள்ளே போகிற தண்ணிகளை தடுத்து நிறுத்த முடியும் என்ற ஏற்பாடும் சொல்லி அனுப்பப்பட்டு அதற்கான துணை முதல்வரும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். முதலமைச்சரும் அறிவிக்கப்பட்டு இன்று நகர வளர்ச்சித்துறை அமைச்சரின் மூலமாக அவை உடனடியாக செய்து தரப்படும் என்பதையும் தெரியும்.
சார், 1ஆம் தேதியே முகாம்கள் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. 18 முகாம்கள் தான் அமைச்சிருக்காங்க 1ஆம் தேதியே. மழை வந்து 31ஆம் தேதி இரவு இந்த தொடங்கிடுச்சு. ஆனால் 1ஆம் தேதி இவ்வளோ குறைவான முகாம்கள் அமைக்கிறதுக்கு காரணம் அது முன்னெச்சரிக்கையாக ஏற்படுத்தி அப்படி அமைச்சாங்க.
இல்லைங்க, அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது மற்ற இடங்களில். முகாம்களை பொறுத்தவரையில் அந்த மக்களுக்கு ஏற்ப கண்டிப்பாக அங்கே ஏற்பட்டது நிலத்தை முகாம்களிலெல்லாம் மக்களும் வந்து அங்கே இருந்து தான் உதவி செய்தது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மழை சேதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முழுவதும் வீடுகள் சேதமடைஞ்ச இடங்களை பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆதார் அட்டை, அந்த பள்ளி மாணவருடைய சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து முழுவதுமா அடிச்சுட்டு போயிடுச்சு. அது ஏதாவது சிறப்பு முகாமாக ஏதாவது ஏற்படுத்தி நடவடிக்கை?
இல்லை, அதுதான் இந்த மாதிரி முதல்ல அந்த கூரை வீடுகள், அந்த மாதிரி கூரை வீடுகள் அந்த பகுதியாக பாழடைந்திருந்தால் இந்த வீடுகளுக்கு இழப்பீடாக 10,000
இந்த அந்த கேட்டது இருக்கு.
ரூபா தானே?
இப்போ அவர் கேட்கறது சிறப்பு முகாம்.
இல்லை, அது சொல்கிறேன், இந்த இது சொல்லிட்டு 10,000 ரூபா தானே இழப்பீடு.
10,000 குடிசை 10,000.
சேதமடைந்த குடிசை வீடுகள் இருந்தால் அந்த வீடுகளுக்கு 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். முழுமையாக சேதமடைந்த குடிசை வீடுகள் அங்கங்கே நான் போகிற இடத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற வீடுகளுக்கு அது கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு வீடு கட்டி தருவதற்கு முன்னுரிமை வழங்கி அந்த நடவடிக்கைகளையும் எடுத்து தருமாறு சொல்லியிருக்கிறார்.
கலைஞர் கனவு.
நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இங்கே இந்த மாதிரி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சான்றிதழ்கள் நாங்கள் போகிற இடங்கள்லாம் அதையும் சில பேர் சொல்கிறாங்க. இங்கே சான்றிதழ் போயிடுச்சிங்க, ரேஷன் கார்டு போயிடுச்சிங்க, அப்போ எங்கள் குழந்தைங்க இதெல்லாம் போயிடுச்சிங்க, பாடப்புஸ்தகம் நோட்டெலாம் போயிடுச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கும் முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இதையெல்லாம் தெரிந்து தான் அவரும் சொல்லியிருக்கிறார். இது போன்று பகுதிகளில் சான்றிதழ், வாக்காளர் ஆதார் அட்டை இழந்தவர்களெல்லாம் உடனடியாக நாங்களும் அதான் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். எல்லா இடத்துலையும் அதிகாரிகளும் நாங்கள் வந்திருக்கிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே என்ன சொல்லியிருக்கோம்னா, உடனடியாக உங்களுடைய புகார்களை எழுதி கொடுங்கள், எது எது காணாமல் போயிடுச்சுன்னு எழுதுங்க. நீங்கள் எழுதி கொடுத்தா உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையெல்லாம் அழைத்து வைத்து பேசி ஒரு சிறப்பு முகாமே நடத்த சொல்லி, முதல்ல உங்களுக்கு தெரியும் முதலமைச்சர் முகாமே நடத்தியிருக்கிறாரு. அவர் முதலமைச்சர் எல்லா இடங்களிலேயும் அதிகாரிகளின் மூலமாக முகாம்களை நடத்தி அவருடைய குறைகளை பெற்று அதை தீர்த்து வைத்திருக்கிறார். இப்பொழுது இதற்காக தனி சிறப்பு முகாம்களையும் நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஆணையிட்டிருக்கிறார். அதேபோல் பள்ளி மாணவர்கள், அந்த மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் எல்லாம் இழந்திருப்பவர்களுக்கு அவைகளையும் புதிதாக வாங்கி தருமாறு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதுவும் விரைவில் நடைபெறும்.
சார், இந்த
வியாபாரிகள் லாஸ் ஆயிருக்காங்க சார். ஃப்ளட்டு உள்ள போயிட்டு கடை வச்சிருந்தவங்க, சின்ன சின்ன வியாபாரம் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய லாஸ் ஆயிருக்கு.
சார், விழுப்புரத்தில்
எல்லாம் இதில் சேர்ந்து வந்துடும், உள்ளே எல்லாம் உள்ளே வந்துடும்
அதுக்கு அதில் வாய்ப்பு இருக்குங்களா சார்?
சார், இந்த திமுக ஆட்சி மீது மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காங்க, அதனாலதான் உங்க மேல வந்து சேர்த்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ட்விட்டர் போட்டிருக்காரு.
சேர்ந்து. கேட்டுருக்காரு. அது சரி, அதை ட்விட்டர் இது யார் அடித்ததுன்னு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. கை கொடுத்து கை வேற குலுக்குனாங்க. நீங்கள் தான் இப்போ ஓட்டோவிலே பார்த்துருப்பாங்க. அவங்க கை குலுக்குறவங்க தான் அவங்க எல்லார்ட்டையும் அந்த மாதிரி கை குலுக்குனாங்க. அது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் எல்லோரும் இங்கே நம்ம மாவட்ட நிர்வாகி நம்ம கௌதம் சிகாமணி எல்லாம் தான் நாங்கள் இங்கே இருந்தோம். எல்லார் மேலேயும் அவங்க பின்னால் இருந்து காரை விட்டு இறங்கலன்னே ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. இது எந்த தொலைக்காட்சின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இறங்கி பேச அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே பேசி அந்த உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்படி வரும்போது வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அது அதுவும் அவர் சொல்கிறாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேரெல்லாம் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னே பத்திரிகைகள்லாம் வந்தது. எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்ததுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியிலேருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியாததில்லை, பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக அது பண்ணாங்களே தவிர உண்மையிலேயே அங்கே பொதுமக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. மாவட்ட ஆட்சியரும் அங்கேயே இருந்து அவர்களுக்கு அதனால தான் சாலை மறியல்னு பண்ணி நான் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தையே நம்பிக்கை செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தார்கள். அதை தடை செய்வதற்காகத்தான் நாங்கள் உடனடியாக அங்கே சென்று அங்கே இருந்த மக்களோடு பேசி அவர்களை அகற்றி அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே போக்குவரத்தையும் சரி செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அதான் நடந்திருக்கு உண்மையில். அதுதான். இது வந்து சேத்தை வாரி இறைக்கிறதுக்கெல்லாம் அங்கே நம்மளால் விட்டுருவாங்களா? அவங்க நாங்கள் வரும்போது பின்னால் வரும்போது பின்னால் இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று இறைஞ்சாங்க. அந்த சட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய இதாக வாக்கா நாங்கள் விரும்பலை. அப்படியே விரும்பியிருந்தால் அதுக்கப்புறமும் நான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் தொகுதிக்கு பூரா நான் போயிட்டு எல்லா இடங்கள்லையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தொகுதி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களுக்கு சென்று இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் எதுவும் தடைபடலை. அவர்கள் அரசியலாக்க நினைத்தாலும் எங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர் ஆணையின்படி இந்த வெள்ளத்தடுப்பை முதலில் நாம் நிறுத்த வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம். அவர் எங்கள் மேலே மட்டும் அடிக்கலை, கூட வந்த ஆட்சியர் மேலே கூட அது மேலே சும்மா அப்படி போட்டாங்க. அது எல்லார் மேலேயும் அப்படி பட்டுச்சுன்னு வச்சுக்கலாம், துளி துளியாக பட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அரசியல் ரீதியாக நான் அதெல்லாம் பேர்லாம் சொல்லி
இல்லை, இவங்க மேல புகார் கொடுக்கறது வாய்ப்பு இருக்கா சார்? இது பப்ளிக்ல செஞ்சிருக்காங்க, நடவடிக்கை எடுத்து காவல்துறையை முன் வந்துருக்கலாம்.
அது அவங்களே
நிறைய விஷயங்கள் காவல்துறை பார்த்தீங்கன்னா அவங்களே முன் வந்துலாம் வழக்கு பதிவு பண்றாங்க. இது ஒரு மூத்த அமைச்சர், நீங்க மாவட்ட ஆட்சியர் மேல இது பட்டிருக்கு, இது வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, உங்க மேலேயும் பட்டிருக்கு, உங்க சன் மேலேயும் பட்டிருக்கு, ஒரு 5 பேர் மேல பட்டிருக்கு, முக்கியமான ஆள் மேல பட்டிருக்கு.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு. இது ஒரு புகாரை பதிவு பண்ணியிருந்தா சரியா இருந்திருக்குன்றது பல்வேறு தரப்பட்ட மக்கள் சொல்றது ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கலாம்.
நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்களேன்.
இல்ல பத்திரிகையாளரே
அது
உங்க
தாக்கி
சார்
சார்,
சார், பத்திரிகையாளரே தாக்கப்பட்டாங்க சார்.
டெல்டா மாவட்டத்தில் பத்திரிகையாளர் திறக்கவில்லை
அது அதான் நான் தான் சொல்லிட்டேன், அது அரசியலாக்குவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள்.
3 பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாங்க.
அதையும் நாங்கள் பெரிதுபடுத்தி நாங்கள் அரசியல் பண்ண விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே மக்களுடைய அதுவும் இந்த வெள்ளத்தடுப்பை எடுப்பது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர அரசியல் நோக்கம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. அரசியல் நோக்கம் அது எப்பன்னா தேர்தல் வரும்போது மற்ற நேரங்களில் அரசியல் நோக்கம் இருக்கும். ஆனால் இது வெள்ள நிவாரணம், அதெல்லாம் தீரி நாம் செய்யணும். அவர் இன்னும் கூட சொல்லியிருக்காரு, 6000 ரூபா 2000 ரூபா பத்தாது 6000 ரூபா கொடுக்கணும்லாம் சொல்கிறாரு. அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்றிய அரசில் இருக்கிறவர் அந்த ஒன்றிய அரசிடம் சொல்லி அதையும் பெற்றுத் தருவதற்கு அவர் முன் வருவார் என்று சொன்னால் அவரை நாம் வாழ்த்தலாம். அதையும் அவர் செய்வார்னு உங்கள் மூலமாக அவரை இது செய்யுமாறு உங்கள் மூலமாக அவரை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவர் 2000 ரூபா அப்படிங்கிறது இந்த 3 மாவட்டங்களில் கிராமப்புறங்களில் முதலமைச்சர் அறிவித்திருப்பது உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுதே அதெல்லாம் துவங்கிவிட்டது. அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிதியாக இருந்தாலும் அந்த மக்களுக்கான பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதாக இருந்தாலும் எல்லா பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் தொடர்ந்து 2-3 நாட்கள் நானே கூட இவங்க கூட வேலை இருக்குங்க, எங்கள் துணையில் இருந்தாலும் இங்கேயே இருந்து எல்லா பணிகளையும் செய்யுமாறு எங்களையும் ஆணையிட்டிருக்கிறார். அதேபோல் இங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்களையும் ஆணையிட்டிருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து இந்த பணிகளை நிச்சயமாக ஓரிரு நாட்களில் Viluppuram மாவட்டத்திலே இந்த பாதிப்புகளை எல்லாம் நிவர்த்தி செய்கிற அளவிற்கு அரசு துறை அதிகாரிகளும் நாம் செயல்படுவோம். இங்கே அது மட்டும் இல்லாமல் அவர் முதல்லயே எச்சரிக்கை நடவடிக்கையாகத்தான் இங்கே விஜயவாடாவிலிருந்து வந்திருக்கார். நம்முடைய டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் அவர் விஜயவாடாவிலிருந்து ஒரு குழு அனுப்பப்பட்டு அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
இல்லை, டிரான்ஸ்போர்ட்.
விஜயவாடாவிலிருந்து அந்த குழுவும் வந்து இந்த பேரிடர் மீட்பு குழு அவர் விஜயவாடாவில் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பேரிடர் மீட்பு குழுவும் இருக்கிறது. இந்த 2 குழுவுமாக சேர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்க தான் அந்த படகு கிடகுலாம் அனுப்பியிருக்கிறாங்க. அது இல்லாமல் மொத்தம் 8 குழுக்கள் அமைக்கப்பட்டு நம்முடைய மாவட்டத்தில் அவர்களும் இந்த பணிகளை எல்லாம் எல்லா பகுதிகளிலேயும் பரவலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெகு விரைவில் ஓரிரு நாட்களிலே இந்த மாவட்டத்தை பொறுத்த வரையில் இந்த வெள்ள நிவாரணப் பணிகளாக இருந்தாலும் மற்ற அனைத்து பணிகளும் மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார்.
Sir sir sir
medical டாக்டர் இருக்கா சார் மாவட்டத்தில்?
sir, Thalavanallur தடுப்பணை, உடைக்கப்பட்ட தடுப்பணை முழுமையாக அகற்றப்படாதனால்தான் ஊருக்குள்ள தண்ணி வந்ததா சொல்றாங்க சார். நீங்க அந்த தடுப்புச் சுவர் அமைக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.